ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கேன்னா, இங்கே புல்லாமடையில் இருக்கிறேங்க. அன்னூர்லேருந்து 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா புல்லாமடை. நான் அங்கே தான் இருக்கிறேங்க. இப்போ இங்கே ஒரு விசேஷ ஃபங்க்ஷனுக்காக இங்கே வந்தேங்க. இப்போ அந்த வீடியோவும் என்னுடைய வாழ்க்கை வரலாறு கேட்டிருக்கிறாங்க. அதனால் சொல்கிறேங்க. பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கை வரலாறு வந்து 9ஆம் பாகங்க நான் போடுறேங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜாலியாக இருந்தோம். ஜாலியானா குழந்தை பருவமாக இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் போய் தூண்டி போட்டு மீன் பிடிப்போம். அப்புறம் மீன் பிடிச்சி அதையே வந்து நாங்கள் ரோஸ்ட்டு மாதிரி என் ஃப்ரெண்டுலாம் சேர்ந்து பொரித்து சாப்பிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோணப்புளிங்க மரமெல்லாம் இருக்குங்க வாய்க்கால் பக்கமெல்லாம். அங்கே போய் அந்த கோணப்புளிங்க மரத்தில் ஏறி காயெல்லாம் நிறையா பொறிப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த வழியாக வருவாங்க பெரியவங்க வந்தாங்கன்னா, தம்பி எனக்கு கோணப்புளிங்க வேணும், 5 ரூபாய்க்கு கொடுக்குறியான்னு கேட்பாங்க. நானும் சரிண்ணா நீங்கள் வாங்கிக்கிங்கண்ணான்ட்டு கோணப்புளிங்க நிறையா 5 ரூபாய்க்கு கொடுப்போம். அப்படிலாம் போயிட்டு இருந்துச்சுங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சனி ஞாயிறு லீவுனா நாங்கள் எங்களுடைய ஹேபிட்டே பார்த்தீங்கன்னா நாங்கள் வாய்க்காலில் போய் குளிக்கிறதாங்க. அப்போ ஒரு டைம் நானும் என் தம்பி வாய்க்காலுக்கு போகலான்ட்டு போயிட்டுருந்தேன். அப்புறம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் இருப்பாங்க. அப்புறம் ஒரு பையன் மட்டும் என்ன பண்ணிட்டான், என் தம்பியை பிடிச்சி தள்ளிட்டானுங்க. தள்ளினோடனே என் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா மண்டை உடஞ்சி போச்சு. உடனே எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கல் கட்டும்பாங்க, ரோட்டோரமாக டீ கடை இருக்குது, கல் கட்டு இருக்குது. இப்போல்லாம் இல்லைங்க, அப்போல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் உடனே போய் நான் அழுதுட்டு எங்கள் அப்பாட்ட சொன்னங்காட்டி, எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருப்பார், கம்பீரமாக இருப்பார், முரட்டாளாக இருப்பார். அப்புறம் எங்கள் அப்பா அந்த எறும்பு மேய்க்கிறதுக்கு சாட்டையெல்லாம் வச்சுருப்பார். எங்கள்கிட்ட எறும்பு இருந்துச்சுங்க. அப்புறம் அந்த சாட்டையை எடுத்துகிட்டு போய் யார்றா அடிச்சுன்னு அந்த ஊருக்குள்ளே போய் அந்த பையனை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்தார். அந்த இது வந்து இன்னுமே எனக்கு மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் இருந்தாங்க. எங்கள் அப்பா அடிக்க வேண்டான்னு தான் இதுக்கு காலில் விழுந்தாங்களே ஒழிய ஒருத்தரும் கூட எங்கள் அப்பாவை எதிர்த்து பேசலை. ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் அப்பா வந்து அப்போது இருந்தாருங்க. அந்த சூழ்நிலை அந்த காலகட்டத்தினால எங்கள் அப்பாட்ட யாருனாலையும் எதிர்த்து பேசாத அளவுக்கு அவர் இருந்தாருங்க. அப்படிலாம் இப்போல்லாம் ஒரு இதுன்னா கூட எல்லாம் வந்து சப்போர்ட்டுக்கு வருவாங்க. அப்போ வந்து எங்கள் அப்பாவை யாருமே எதிர்த்து பேசலை. எங்கள் அப்பா மேலே அவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே வச்சுருந்தாங்க. நல்லா வாழ்க்கை அப்படி தான் போயிட்டுருந்துச்சுங்க. அப்புறம் நாங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு திருப்புமுனை. எப்படின்னா எங்கள் தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா 2 சம்சாரம். அந்த சம்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இளையகுடி சம்சாரத்துடைய பையன்தான் சித்தப்பா. அத்தை ஒன்று இருந்துச்சுங்க. அத்தை எனக்கு தெரியாது. அத்தை சின்ன வயசுலேயே இறந்துருச்சுங்க, எனக்கு தெரியாது. அந்த சித்தப்பா தான் என்ன பண்ணிட்டார், எங்கள் அக்காவுக்கு பார்த்திங்கன்னா திருமணம் பண்ணிட்டோம். திருமணம் பண்ணும்போது எங்கள் அக்கா வந்து கன்சீவாக இருந்தாங்க. எங்கள் சித்தப்பா அப்போ தான் மாதுளம்பழம் எல்லாம் இந்த ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தார். ஸ்வீட்லாம் கொடுத்துட்டு எங்கள் அப்பாக்கிட்ட பேசுகிறாரு நைஸாக. என்னென்னு பேசுகிறாரு, அண்ணா நான் தனியாக தான் இருக்கேண்ணா, ஆடு வச்சுட்டு இருக்கேண்ணா, மாடுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பட்டி மாடு, அதான் மலங்காட்டில் மாடு இருக்குங்க, பட்டி மாடு இருக்குது. அந்த மாடை வந்து நான் மலங்காட்டில் இருப்பேன், அந்த மாடு வந்து இங்கே வந்துரு, பட்டிக்கு வந்துரு 6 மணி ஆனால், அதை குறுக்காட்டி அந்த பட்டியில் அடைக்கணும்னா பசங்களை அனுப்பிவிடு அப்படின்னாரு. அப்படின்னோடனே எங்கள் அப்பா வந்து சரி பாவம் கேட்குறா, ஏன்னா என் சித்தப்பா வந்து கல்யாணம் ஆனால் கல்யாணம்லாம் முடிக்க மாட்டேன், அதனால் வாங்கினா நான் சம்பாதிக்கல, நான் உங்களுக்கு தானா அப்படின்னு சொன்னார். எங்கள் அப்பாவும் சரி இவன் இப்படி சொல்கிறானே, நம்மளுக்கு யாரும் இல்லை அப்படின்னு மனசு விட்றாரே, சரி நீங்கள் போங்கடா, போய் லீவ் விட்டா போங்க, சனி ஞாயிறு போங்க, இல்லைன்னா சாயந்தரம் போய் மாட்டை மட்டும் பட்டியில் அடைச்சிட்டு இங்கே வந்துடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் அவர் பேச்சை கேட்டு சனி ஞாயிறு மட்டும் போயிட்டுருந்தோம். ஏன்னா எங்களுக்கு பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து படிக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. சனி ஞாயிறு மட்டும் போயிட்டு சரியான வேலைங்க. மாடு பார்த்திங்கன்னா ஒரு 50 உருப்படி மாடு இருக்குது, ஆடு பார்த்திங்கன்னா ஒரு 100 உருப்படி ஆடு இருக்குது. எல்லாத்தையும் ஆட்டாமக்கையெல்லாம் எங்கள் சித்தப்பா கூட்டவே மாட்டார். அது எல்லாத்தையும் கூட்டி வலிச்சு குப்பையில் கொட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாட்டு சாணியெல்லாம் அள்ளணும். அதுவுமே ஒரு வாரமாக வலிக்க மாட்டார். நாங்கள் சனிக்கிழமை போனால் எங்களுக்கு அவ்வளோ வேலை. எனக்கு நான் மட்டும் தான் செய்வேன், அத்தனை வேலை செய்வேன், சாணியெல்லாம் வலிப்பேன். அது பார்த்திங்கன்னா புறம்போக்கில் தான் எங்கள் சித்தப்பா வந்து ரோட்டோரமாக அந்த ஆட்டுப்பட்டி சாலை போட்டிருந்தாங்க அப்போது அந்த இதில் ஃபாரஸ்ட்டு ஓரத்தில். அப்புறம் அப்படிலாம் இருந்துச்சு. பாத்திரமும் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் கழுவ மாட்டேன், நான் தான் போய் எல்லா பாத்திரத்தையெல்லாம் விளக்கி கழுவி வீடுலாம் கூட்டி தண்ணியெல்லாம் எடுப்பேன். தோட்டத்தில் பக்கத்தால் போய் ஒரு அரை கிலோமீட்டருக்கு போய் தண்ணி எட்டு வந்து கொண்டு வந்து தொட்டியில் ஊற்றி அப்படிலாம் பண்ணுவேங்க. இதுக்கப்புறம்தான் என்னுடைய கஷ்டமான வாழ்க்கை வரப்போகுது. இதோடு நான் முடிச்சுக்கிறேங்க. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாங்க.